நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க?
இதே போல் பதினாறு எம்எம் Flat Drip வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம் திக்னஸும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் திக்னஸும் நீங்கள் எங்கே பெஸ்ட்டான ப்ரைஸுக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்றத அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ சின்னதாக ஒரு ஸ்பான்சர் கண்டென்ட்டோட வீடியோ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம்.
This video sponsor by S B O Private Limited, Tiruvannamalai. Digital marketing துறையில் அனைத்து விதமான மக்களுமே பயனடையக்கூடிய வகையில் பலவிதமான வேலை வாய்ப்புகளை இவங்க உருவாக்கி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்களுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்ற பட்சத்தில் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
Suresh Vet Tech, the videos posted here are for educational purpose only and none of you should attempt to watch it and we will never take any responsibility for it.
நண்பா, பொதுவாக நீங்கள் ஆன்லைனில் ட்ரிப் இதே போல் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் கவனிக்க வேண்டியது நிறையா இருக்குது. அதாவது இதில் வந்துட்டு ஹெவி பைப் வந்துட்டு உங்களால் ஃப்ளாட் ட்ரிப்பில் பர்ச்சேஸ் பண்ண முடியாது ஆன்லைனில். அது வந்துட்டு உங்கள் நியர்பை லோக்கல் ஷாப்பில் அல்லது ஹோல்சேல் இந்தியா மார்ட் இதே போல் இடங்கள்ல தான் உங்களால் பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நார்மலாக பேப்பர் ஃப்ளாட் ட்ரிப்பை வந்துட்டு எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறது அப்படின்றத சொல்லிடுறேன். இப்போ இதில் பாருங்கள், நான் zero point two mm thickness அப்படின்றத உங்களுக்கு சூஸ் பண்ணுறேன். இதில் சூஸ் பண்ணும்போது இதில் வரக்கூடிய ப்ரைஸ் வேரியன்ட் என்னென்ன வருது அப்படின்றத பார்த்துக்கோங்க ஒவ்வொரு ஷாப்பிங் பேஸ்லேயும். இப்போ இந்தியா மார்ட்டில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா அப்படி கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் வெரிஃபைடு டீலராக இல்லை ஒன்ஸ் வந்துட்டு உங்களுக்கு வெரிஃபை பண்ணிவிட்டு நீங்கள் அப்படி பர்ச்சேஸ் பண்ணுங்கள். ஏன்னா அதில் ஃபேக்கான வந்துட்டு கான்டாக்ட் வச்சு நிறைய பேர் ஏமாற்றக்கூடிய நபர்கள் இருக்காங்க. உங்களுக்கு கரெக்டான இது அமேசான், ஃப்ளிப்கார்ட் இந்த மாதிரி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறு நானூறு இதே போல் தான் உங்களுக்கு ரேட்டு ஷோ ஆகும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேலே தான் இருக்கும். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்றதையும் சொல்லிடுறேன். ஒன்ஸ் ஃப்ளிப்கார்ட் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஒரு புரிதல் வரணும்னு அப்படின்றதுக்காக தான் இது. இப்போ இதில் நீங்கள் கவனிக்கும் போது அதோட ட்ரிப்போட திக்னஸ் என்ன, அதே நேரத்தில் அது வந்துட்டு எவ்வளோ தண்ணி போகும், அதோட ஸ்பேஸிங் எவ்வளோ எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த இடத்துல பதினாறு அப்படின்றது இது பதினாறு எம்எம் பைப்பு. அடுத்தது நாலுன்றது நாலு லிட்டர் பர் ஹவரு. அடுத்தது முப்பதுன்றது அது லேட்டரில் தண்ணி ஒழுகக்கூடிய தூரம், ஒரு ஓட்டைக்கும் ஒரு ஓட்டைக்கும் உள்ள தூரம் முப்பது சென்டிமீட்டர், அதாவது ஒரு அடி. பைப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஆயிரம் மீட்ரு. இது வந்துட்டு ஃப்ளாட் ட்ரிப்பு உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், ஃப்ளாட் inline drip அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. இதோட திக்னஸ்ன்னு பார்க்கும்போது ஜீரோ பாயிண்ட் டூ திக்னஸ்ஸு. இது வந்துட்டு எம்எம்ல குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அங்கே பாருங்கள், ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம் திக்னஸ் அப்படின்றத உங்களுக்கு இங்கே பாருங்கள் டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
இது வெயிட்டே பார்த்தீங்கன்னா மொத்த வெயிட்டே எட்டு கிலோ தான் வருது. ஸோ உங்களுக்கு பிராண்டை பொறுத்து இது வந்துட்டு கொஞ்சம் ஒரு அரை கிலோ ஒரு கிலோ வேரியன்ட் வரும், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா நான் யூஸ் பண்ண வரைக்கும் அப்படி வந்திருக்கு. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் ஆன்லைனில் எங்கே பர்ச்சேஸ் பண்ணிங்கனாலுமே உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு கம்மி கிடையாது. ரெண்டாயிரத்தி இரநூறு முந்நூறு அப்படி தான் உங்களுக்கு ரேட் வரும். அதே போல் இப்போ பாருங்கள், நான் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் திக்னஸில் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேரியன்ட் என்ன இருக்குது அப்படின்றத காமிச்சிடறேன், அப்புறம் நிற்கிறேன். ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் திக்னஸில் நீங்கள் போடும்போது இதில் வந்துட்டு உங்களுக்கு ஃபைவ் எம்எம்மில் உங்களுக்கு அதிகம் ப்ராடக்டே கிடைக்காது. அது உங்களுக்கு பாருங்கள், அந்த ஷாப்பிங்கில் வச்சு ஒன்ஸ் ஷோ பண்ணிடுறேன். பார்க்கக்கூடிய நபர்கள் வந்துட்டு நம்ம ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் போட்டு தானே செக் பண்ணியிருக்கோம் அப்படின்றதுனால நீங்கள் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் தான் ஷோ ஆகும் அப்படின்ற மாதிரி நினைக்க வேண்டாம். பெரும்பாலும் ஜீரோ பாயிண்ட் டூ அப்படின்ற திக்னஸ் தான் உங்களுக்கு மார்க்கெட்டில் அவைலபிளாக ஆன்லைனில் சேல் ஆகும். நம்ம வந்துட்டு ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் வேணும் அப்படின்ற பட்சத்தில் நம்ம செலக்டடான செல்லுலாரை பார்த்து தான் தேர்ந்தெடுத்து பண்ணணும். இப்போ அது ஒர்க் ஆகாமல் இருக்க ஆல் மோடு சூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ ஆல்ன்றதை சூஸ் பண்ணியிருக்கேன். இப்போ உதாரணத்துக்கு பாருங்கள், கீழே தெரியக்கூடிய ப்ராடக்ட் நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ திக்னஸ் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்னு இருக்கு இல்லையா, அதை நான் ஓப்பன் பண்ணுறேன். ஏன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எம் திக்னஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் மீட்டரில் அவைலபிளாக இருக்காது. ஸோ அதுக்காக வேண்டி நீங்கள் வந்துட்டு பார்த்ததுங்கணும் நம்ம வந்துட்டு எடுத்தது எல்லாமே அப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடாது. உங்களுக்கு ட்ரிப்போட மாடல் பார்த்தீங்கன்னா இதே போல் உங்களுக்கு வராது, அதையும் நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இது வந்துட்டு நார்மலாக வரக்கூடிய டியூப் மாதிரி பாருங்கள், பாயிண்ட் ஃபைவ் எம்எம்ன்றது அரை டியூப் கொடுத்துருக்காங்களா என்னன்னு தெரியல. இது பாருங்கள், நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு வாட்டர் கவரேஜ் இதே போல் கொடுத்துருக்காங்க. அதாவது இது வந்துட்டு ரெயின் கன்னுக்கு பயன்படுத்தும் இல்லையா, அதே போல் டியூப் போல் உங்களுக்கு நமக்கு வரக்கூடிய டியூப் பார்த்தீங்கன்னா இதே போல் ரோலில் வரும், இதே போல் தான் இருக்கும். ஸோ அதை நீங்கள் கவனத்தை வச்சுக்கோங்க, இது எல்லாமே அதே போல் வரக்கூடியது. இப்போ இதில் செக் பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது திக்னஸ் பார்த்துக்கோங்க, ஜீரோ பாயிண்ட் டூ எம்எம்ல சொல்லுவாங்க, இல்லைன்னா ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க. ஸோ ஜீரோ பாயிண்ட் ஃபைவ்ன்றது கிரேடு வேறு. இது பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் டூவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தொள்ளாயிரம் மீட்ரு, ஆயிரம் மீட்ரு, ஐநூறு மீட்ரு, மொத்தம் ஒரு மூணு விதமான லென்த்தில் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு பாருங்கள், திக்னஸ் வந்துட்டு இவங்க ஜீரோ பாயிண்ட் ஃபோர் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. உதாரணத்துக்கு பாருங்கள், நம்ம ஜீரோ பாயிண்ட் ஃபோரை சூஸ் பண்ணிவிட்டு இங்கே டேட்டா சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கா, இங்கே எதுவும் இல்லை. லைன் ஸ்பேஸிங் இதெல்லாம் அப்படியே எம்டியாக இருக்குது. கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்க குவான்டிட்டி தான் கேட்குறாங்க. நமக்கு வந்துட்டு இதில் என்ன சைஸ் வேணும் அப்படின்றத அவங்க சூஸ் பண்ணவே இல்லை. ஸோ நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் பை பண்ணும்போது எந்த வெப்சைட் இருந்தாலும் பார்த்து வாங்குங்க. நான் பை பண்ண வெப்சைட்டு உங்களுக்கு நான் டீட்டெயிலாக சொல்லிடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் இது எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நீங்கள் Flat Drip வந்துட்டு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஹெவி பைப்பில் வந்துட்டு உங்கள் லோக்கலில் நியர்பையில் எல்லாமே வாங்கிடலாம். இதே போல் பேப்பர் ஹோஸ் பார்த்தீங்க அப்படின்னா பெரும்பாலும் அவைலபிளாக இருக்காது. ஸோ நீங்கள் பேப்பர் ஹோஸை பொறுத்த வரைக்கும் ஆன்லைனில் தான் வாங்குற மாதிரி இருக்கும். நான் விசாரித்து பார்க்குறது வரைக்கும் எங்கள் சைடில் வந்துட்டு பேப்பர் ஹோஸ் வந்துட்டு அவைலபிளாக கிடைக்கல. ஹோல்சேல் டீலர் முதற்கொண்டு எல்லாமே சொல்கிறேன். இப்போ வந்துட்டு நான் சித்திக் அப்படின்றதில் தான் வாங்கினேன். சித்தி அக்ரி டெக்கு, இது வந்துட்டு ஹிந்திக்காரங்க வெப்சைட்டு.
இதில் பார்க்கும்போது இவங்களும் ரேட் எல்லாமே கூடுதலாக தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ இவங்கக்கிட்ட நேரடி கான்டாக்டில் நம்ம போயிட்டு வாங்குகிறோம் அப்படின்ற பட்சத்தில் இவங்கக்கிட்ட நம்ம பேசி வாங்க முடியும். அதாவது சைட்டில் தெரியக்கூடிய விலையே இல்லாமல் இவங்க நமக்கு கம்மி பண்ணியும் தராங்க. நம்ம வந்துட்டு ஹிந்திக்காரங்கன்னா தெரியாத ஒரு நபர்கிட்டலாம் வாங்க கிடையாது. அவங்களும் வெப்சைட் வச்சு ப்ராப்பராக ரன் பண்ணிகிட்டு இருக்கவங்க தான். அவங்கக்கிட்ட வாங்கும்போது நமக்கு ரேட்டு கம்மி பண்ணி தராங்க. இப்போ பாருங்கள், நான் ஓவராலாக ப்ராடக்ட் நான் சூஸ் பண்ணிக்கிறேன். எனக்கு டேட்டா கொஞ்சம் ஸ்லோவாகிட்டு இருக்கிறதுனால நெட்ஒர்க்கு ஸ்பீடு இல்லாமல் இருக்குது. நண்பா, எனக்கு டேட்டா ஸ்லோவாக இருக்குது. இப்போ இந்த இதிலே பாருங்கள், உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். இது வந்துட்டு நாலு லிட்டர் பர் ஹவரில் பதினாறுக்கு நாலு நாற்பதுன்றது பதினாறு எம்எம் பைப்பு. இது வந்துட்டு நாலுன்றது நாலு லிட்டரு பர் ஹவர், அறுபதுன்றது ரெண்டு அடிக்கு ஒரு ஓட்டை. இது இதை நீங்கள் நல்லா கவனிச்சுக்கணும். அறுபது சென்டிமீட்டர் டைப்பர் ட்ரைப்பர் அப்படின்ட்டு இருக்குல்ல, அப்படின்ற பட்சத்தில் அது வந்துட்டு ஒரு முப்பது சென்டிமீட்டர் அப்படின்னா ஒரு அடி. இதில் வந்துட்டு ரெண்டு அடிக்கு ஒரு ஓட்டை. ஸோ நீங்கள் வந்துட்டு குச்சி காட்டுக்கு தான் சரியாக இருக்கும். நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு ஒரு அடிக்கு ஒன்று அந்த மாதிரி கணக்கு பண்ணி வாங்குங்க. ஒன்றுக்கு ஒன்று, ஒன்றே காலுக்கு ஒன்று அப்படி வாங்கினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் எல்லா பயிருக்குமே மாற்றி பண்ணும்போது கரெக்டாக ஈடுகட்டும். ரெண்டு அடிக்கெல்லாம் ஒன்று வாங்கினீங்கன்னா முத்து சோளத்துக்கு பயன்படுத்த முடியாது. இப்போ இதில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும், இது வந்துட்டு எந்த கிரேடும் சொல்லாமல் இருக்காங்க அப்படின்னா இது ஜீரோ பாயிண்ட் டூ அப்படின்றது திக்னஸ்ஸு. இப்போ இவங்களே பாருங்கள், ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா எம்ஆர்பி சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா அடித்து ரெண்டாயிரத்தி நூற்றம்பது ரூபா சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் ஓவராலாக பை பண்ணும்போது உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபா ரேட்டில் zero point two five mm திக்னஸில் தராங்க. அதே நேரத்தில் zero point five mm thickness ஆயிரத்தி எட்நூறுபாய்க்கு என்கிட்ட கொடுத்தாங்க. இப்போ வந்துட்டு நான் வாங்கி ஒரு ரெண்டு வருஷம் ஆகுது. அப்படியே இருந்தாலும் உங்கள்கிட்ட ஒரு நூறுரூபா சேர்த்துக்கலாம். இது வந்துட்டு அவங்க எடுத்ததுமே இந்த ரேட்டெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எனக்கு இதே போல் நீங்கள் ஒரு பத்து ட்ரிப்பு வேணும் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அவங்கக்கிட்ட கேட்டு வாங்குறீங்க அப்படின்ற பட்சத்தில் மட்டும்தான் அவங்க உங்களுக்கு தருவாங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணுறது அப்படின்னா நேரடியாக உங்கள் வெப்சைட்லேயே போய்ட்டு காண்டாக்ட் பண்ணிக்கலாம். நண்பா, இங்கே தெரியக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே ஆன்லைனில் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இதெல்லாம் உங்களோட விருப்பு வெறுப்புக்கு சம்மந்தப்பட்டது. இது வந்துட்டு நான் எந்த ஒரு சைட்டுமே ரெக்கமெண்ட் பண்ண கிடையாது. நான் வாங்கியிருக்கக்கூடிய சைட்டை மட்டும்தான் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே நீங்கள் வாங்குறதும் வாங்காததும் உங்களோட தனிப்பட்ட விருப்பம் நண்பா. இந்த இதில் பார்க்கும்போது உங்களுக்கு இதிலே காண்டாக்ட் பாருங்கள், வாட்ஸ்அப் இதெல்லாமே கொடுத்துருக்காங்க. நீங்கள் போய்ட்டு நேரடியாக வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவங்களுக்கான காண்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் அதுக்கு போய்ட்டு காண்டாக்ட் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் பேசி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு விருப்பப்பட்ட விலைக்கு ஓகே பண்ணிக்கலாம் இதில். ஆனால் அதுக்கு வந்துட்டு நீங்கள் குவான்டிட்டி அதிகப்படுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் கேட்கக்கூடிய விலைக்கு அவங்க உங்களுக்கு ரீசனபிளாக இருக்குது அப்படின்னா பண்ணி தருவாங்க. ஸோ நீங்கள் வேணுங்கிறவங்க இதே போல் வந்துட்டு பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நான் வாங்கியிருக்கக்கூடிய சைட் பார்த்தீங்கன்னா இந்த சித்தி அக்ரி டெக்கு. ஸோ அதுக்கான வெப்சைட்டுக்கான காண்டாக்ட் டீட்டெயில் எல்லாமே இங்கேயே ஷோ ஆகுது. ஸோ வேணுங்கிறவங்க பயன்படுத்தி பயனடைஞ்சுக்கோங்க நண்பா. இதே போல் பயனுள்ள ஃபியூச்சர் அப்டேட்டுக்கு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபியூச்சரில் பலதரப்பட்ட பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பா.